அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொதுவான ஆசை இருக்கிறது. அது என்னவென்றால், எந்தவிதமான ஆபத்தும் இல்லாமல், பயமும் பதற்றமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான். திடீரென்று வரக்கூடிய விபத்துகள், எதிர்பாராத பிரச்சனைகள், நோய்கள், மன அழுத்தங்கள், இவை அனைத்திலிருந்தும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று யாருக்குத்தான் ஆசை இல்லாமல் இருக்கும்? அதற்காகத்தான் அல்லாஹ் தாலா நமக்கு பல அமல்களையும் பல துவாக்களையும் நமக்கு வழிகாட்டுதலாக தந்திருக்கிறார். அந்த வழிகாட்டுதலை நமக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்தவர் நபி பெருமானார் சல் அவர்கள். நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லித் தந்தார்களோ அதில் மிகப்பெரிய சக்தியும் மகத்துவமும் பாதுகாப்பும் இருக்கிறது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நபி பெருமானார் சல் அவர்கள் இதை ஓதிவிட்டால் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது என்று சொல்லிவிட்டால் அது எவ்வளவு பெரிய உறுதியான வார்த்தை என்று சற்று யோசித்துப் பாருங்கள். மனிதர்களின் வார்த்தை அல்ல, உலகத்தின் எந்த சக்தியும் அல்ல, அல்லாஹ்வின் தூதரின் வார்த்தை. அந்த வார்த்தைக்குள் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான துவாவை அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இந்த துவாவை காலை 3 முறை, மாலை 3 முறை ஓதி வருகிறவருக்கு எந்தவிதமான தீங்கும் ஏற்படாது என்று தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை அறிவிக்கின்றவர் சாதாரண ஒருவர் அல்ல, நேர்மையும் தக்வாவும் நிறைந்த ஒரு பெரும் நபித்தோழர். அவர்கள் கலீபாக்களாக இருந்தவர்களில் ஒருவரும் மிக உயர்ந்த அந்தஸ்து பெற்றவருமான உஸ்மான் இப்னு அஃபான் ரலி அவர்கள். இந்த செய்தி நம்பகமான ஆதாரத்துடன் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த துவாவின் சிறப்பு என்னவென்றால், இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கையை வெளிப்படுத்தும் ஒரு அமல். காலை நேரத்தில் ஒருவர் இந்த துவாவை 3 முறை ஓதிவிட்டால் அந்த நாள் முழுவதும் மாலை நேரம் வரைக்கும் அவர் நிம்மதியாக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல மாலை நேரத்தில் 3 முறை ஓதிவிட்டால் அடுத்த நாள் காலை வரைக்கும் அவர் பாதுகாப்புடன் இருப்பார். திடீரென்று ஏற்படும் விபத்துகள், எதிர்பாராத பிரச்சனைகள், மனதை கலங்கடிக்கும் சம்பவங்கள், இவற்றிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாப்பான். இதுதான் இந்த துவாவின் மகத்துவம். இதைத் தொடர்ந்து ஓதிவரும் ஒருவர் தன் வாழ்க்கையில் ஒரு அமைதியையும் நம்பிக்கையையும் உணர்வார். இந்த துவாவை பெரியவர்கள் மட்டும் அல்ல, நம் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே அல்லாஹ்வை நம்பி அவன் பாதுகாப்பை நாடும் பழக்கம் குழந்தைகளுக்கு வந்துவிட்டால் அது அவர்களின் வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு ஒரு கவசமாக இருக்கும். பள்ளிக்குச் செல்லும் குழந்தை, வேலைக்குச் செல்லும் இளைஞன், வெளியே பயணம் செய்யும் ஒருவர், வீட்டில் இருக்கும் பெண், வயதான பெற்றோர், யாராக இருந்தாலும் இந்த துவா அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதனால்தான் இதை ஒரு சக்தி வாய்ந்த அமல் என்று சொல்லப்படுகிறது.
பலர் இதை தங்கள் தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக வைத்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு துணிச்சலும் அமைதியும் நிலைத்திருக்கிறது. இப்போது அந்த துஆ என்ன என்பதை கவனமாக கேளுங்கள். இதை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். இதன் பொருளையும் புரிந்து கொண்டு ஓதுங்கள்.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم.
பிஸ்மில்லாஹில்லதி லா யலுரு ம அஸ்மிஹி ஷைஉன் பில் அர்லி வலா பிஸ்ஸமாய் வஹவஸ் சமீஹுல் அலீம். இந்த துஆவின் அர்த்தம் என்னவென்றால், அல்லாஹ்வின் பெயரைக் கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன். அவன் பெயர் இருக்கும்போது இந்த உலகத்திலோ வானத்திலோ உள்ள எந்த ஒரு பொருளும் எனக்கு தீங்கு செய்ய முடியாது. அவன் அனைத்தையும் கேட்கக்கூடியவனும் அனைத்தையும் அறிந்தவனும் ஆவான். இந்த அர்த்தத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஓதும்போது நம் உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை உருவாகும். அந்த நம்பிக்கையே நமக்கு உண்மையான பாதுகாப்பாக மாறும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த துஆவை நாம் அலட்சியப்படுத்தாமல் தினமும் காலை மற்றும் மாலை தவறாமல் ஓத பழகுவோம். நம்முடைய குடும்பத்தினருக்கும் குழந்தைகளுக்கும் இதை கற்றுக் கொடுப்போம். வீட்டில் இருந்து வெளியே செல்லும் முன், பயணம் தொடங்கும் முன், மனம் பதற்றமாக இருக்கும் நேரங்களில் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா நம்மை காணக்கூடிய, காணாத அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் பாதுகாப்பான். எல்லாம் வல்ல நாயன் நம் அனைவருக்கும் முழுமையான பாதுகாப்பையும் நிம்மதியையும் அமைதியையும் வழங்குவானாக. ஆமீன். இந்த பயனுள்ள செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இதுபோன்ற மேலும் பயனுள்ள இஸ்லாமிய செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள்.